நேற்று புரட்சியாளர் இந்தியாவிலேயே புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவை சமத்துவ நாள் என்று அறிவித்து அதை வெறும் சடங்காக மாத்திரம் கடந்து போய்விடாமல் கோட்டை முதல் கடைசி குக்கிராமம் வரை சமத்துவ உறுதிமொழி ஏற்கிற ஒரு மிகச்சிறப்பான வாழ்வியல் செயல்பாடாக மாற்றியிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கியமான மூன்று தலைவர்களின் சொற்கள் என் மனதுக்குள் தொடர்ந்து சுழன்றடித்துக் கொண்டே இருக்கிறது. வெறுப்புக்கு பதிலாக அன்பை விதைப்போம் என மாண்புமை முதல்வர் அவர்கள் நேற்று முழங்கினார். ஒரு வானுயர்ந்த கட்டிடம், முன்னெல்லாம் எல்ஐசி கட்டிடத்தை தான் தமிழ் திரைப்படத்தில் கருப்பு வெள்ளையாக வந்த திரைப்படங்களிலே சென்னையின் அடையாளமாக காட்டுவார்கள். ஆனால் அது மாறி இந்த நந்தனத்திலே அமைந்திருக்கிற பெருந்தலைவர் எம் சி ராஜா பெயரில் அமைந்திருக்கிற அந்த விடுதி ஒரு புதிய கட்டிடத்தை பெற்று ஒரு கோடி அல்ல, இரண்டு கோடி அல்ல, நாற்பத்தி எட்டு கோடியில பத்து மாடி கட்டடமாக அது உயர்ந்திருக்கிறது. இந்தியாவில் மாத்திரமல்ல, தெற்காசியாவிலேயே கல்லூரி மாணவர்களுக்கு இதை போன்றதொரு நவீன விடுதி கட்டப்பட்டதில்லை என்று சொல்லுகிற அளவில் ஒரு மகத்தான கட்டடத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அதை போலவே நேற்று கலைவாணர் அரங்கிலே உரையாற்றிய நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஏப்ரல் பதினாலு மாத்திரமல்ல சமத்துவ நாள், ஒவ்வொரு நாளும் சமத்துவ நாளாகவே மாற்றப்பட வேண்டும் என்கிற முழக்கத்தை முன்வைத்தார். தினசரிகளை புரட்டி பார்த்து கொண்டிருந்த போது அவை முன்னவர் சொன்னதாக ஒரு செய்தியை பார்த்து நான் குதூகலம் அடைந்தேன். புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான குறியீடு அல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கான குறியீடு. ஆகவே ஒவ்வொரு வீட்டிலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை வைக்க வேண்டும் என்று அவை முன்னவர் சொன்னதான ஒரு செய்தியை நான் பார்த்தேன். இவையெல்லாம் மீண்டும் மீண்டும் எனக்கு சொல்லுகிற செய்தி, இது அனைவருக்குமான அரசு என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னாரே, கடைசி மக்களுக்குமான அரசாக, அனைவருக்குமான அரசாக இந்த அரசு அமைந்திருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ் வளர்ச்சித்துறையை பொறுத்தவரையில் அதனுடைய கொள்கை குறிப்பேடுகளை பார்த்தபோது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்பட்டது.
பிற துறைகளின் கொள்கை குறிப்பேட்டை விட ரொம்ப அப்டேட்டடாக, அனைத்து செய்திகளையும் உள்ளடக்கியதாக, வெறும் கொள்கை குறிப்பேட்டை சடங்குத்தனமாக கடந்து விடாமல் பல்வேறு செய்திகளையும் தரவுகளையும் கொண்ட ஒரு அருமையான முயற்சியாக இந்த கொள்கை குறிப்பேடு அமைந்திருக்கிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த அரங்கத்திலே பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இந்தியாவின் வரலாறு தெற்கிலே இருந்து தொடங்கப்பட வேண்டும் என்று முழங்குகிறார் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். அதை மனப்பூர்வமாக வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள். அதே சமயத்தில் இந்தியாவின் வரலாறு தெற்கிலே இருந்து தொடங்கப்பட வேண்டும், அது எதுவரை நீட்டிக்கப்பட வேண்டும் என்கிற கேள்வியும் இருக்கிறது. இமயம் வரை தமிழர்கள் ஆண்டிருக்கிறார்கள். அவர்களின் கருத்தியலும் பண்பாடும் அங்கும் தாக்கத்தை செலுத்தி இருக்கிறது. இலங்கையிலும் கூட தமிழர்களுடைய கல்வெட்டு இருக்கிறது. அஜந்தா எல்லோராவிலும் சாஞ்சியிலும் கூட தமிழர்களுக்கான கல்வெட்டு இருக்கிறது என்பதை ஐராவதம் மகாதேவன் போன்ற அறிஞர்கள் தமிழ் பிராமி கல்வெட்டுக்களை கண்டறிந்து சொல்லியிருக்கிறார்கள். பௌத்தம் சமணமெல்லாம் ஏதோ வடமொழி சார்ந்தவை என்று இடையிலே ஏற்பட்ட சமய மறுமலர்ச்சி காலத்திலே இங்கே ஒரு தவறான கருத்தியல் உருவானது. ஆனால் பௌத்தமும் சமணமும் கூட நிலவில்லைகளால் மாத்திரமல்ல, கருத்தியலாகவும் தமிழின் பெரும் தாக்கம் அவைகளில் இருந்திருக்கிறது என்பதை பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த துறையிலே நான் முன்வைக்க விரும்புகிற ஒரே வேண்டுகோள், முதன்மையான வேண்டுகோள், இந்தியாவின் வரலாற்றை தெற்கிலே இருந்து தொடங்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, தமிழர்களின் வரலாற்றை, இமயம் வரை சென்றிருக்கிற தமிழர்களுடைய வரலாற்றை, india நிலப்பரப்பு முழுவதிலும் பரவி வாழ்ந்த தமிழர்களின் வரலாற்றை நாம் தொகுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், தமிழர்கள் பேசிய அந்த தொன்மை மொழிதான் நாகர்களின் மொழியாக இருக்கிறது என்று சொன்னார். அதைத்தான் இன்று அஸ்கோ பர்போலா போன்ற அறிஞர்கள் சிந்துவெளியில் கிடைக்கிற அந்த பொறிப்புகள் தமிழின் தொன்மை சார்ந்தவை, அவையோடு தொடர்புடையவை என்பதை சொல்லியிருக்கிறார்கள். சிந்துவெளி முதல் கீழடி வரை, இலங்கை வரை விரிந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் வரலாற்றை யார் தொகுப்பது என்கிற கேள்வி எனக்குள் எழுந்தது. ஆகவே தமிழ் வளர்ச்சித்துறை, உயர்கல்வித்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, எந்த துறை இதை கருதி பார்க்கிறதோ, ஆனால் தமிழன்னையிடம் வேண்டுகிறேன், தமிழர்களின் வரலாற்றை தெற்கிலே இருந்து தொடங்கி india முழுவதிலும் இலங்கை வரை பரவி கிடந்த அவர்களின் வரலாற்றை தொகுப்பதற்கான முயற்சி தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் மூலமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இண்டிஜினியஸ் நாலேஜ் சிஸ்டம் என்பது உலகளவிலே மிகவும் கவனத்தோடு பரிசீலிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்தியல், பரிசீலிக்கப்பட்டு வருகிற கருத்தியல். யுனெஸ்கோ போன்ற நிறுவனங்கள் தொல்குடிகளின் அறிவு நுட்பங்களை இன்று ஆவணப்படுத்தி வருகிறார்கள், அவற்றை பெருமைப்படுத்தி வருகிறார்கள். இந்தியாவின் தொல்குடிகளின் பெருமைகளை பெருமைப்படுத்துவதற்கு பதிலாக, ஆவணப்படுத்துவதற்கு பதிலாக அதை இண்டிஜினியஸ் நாலேஜ் சிஸ்டம் என்பதை லாவகமாக இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் என்று பாஜக ஒன்றிய அரசு மாற்றியிருக்கிறது. அந்த ஒற்றை வார்த்தையின் மூலமாக ஜோதிடத்தை, இங்கே இருக்கிற மந்திர தந்திரங்களை, ஜாதகத்தை எல்லாம் புத்தாக்கம் செய்வதற்கு பல கோடி ரூபாயை அவர்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய உயர்கல்வி நிறுவனங்கள், பாஜக ஒன்றிய அரசால் நடத்தப்படுகிற உயர்கல்வி நிறுவனங்களில் இதற்கான ஏராளமான நிதி ஒதுக்கீடுகள் இங்கே கொட்டப்படுகின்றன. ஆகவே இவற்றை நுட்பமாக கண்டறிந்து தமிழ்நாட்டிலே, தமிழகத்திலே நம்முடைய தொல்குடிகளின் அறிவு வளர்ச்சி, இண்டிஜினியஸ் நாலேஜ் சிஸ்டத்தை, தமிழர்களுடைய மரபு சார்ந்த அந்த அறிவு வளத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பெரும் முனைப்பை தமிழ் வளர்ச்சி நிறுவனம் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அண்மையிலே நீலகிரிக்கு செல்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அங்கே நம்முடைய ஆதிதிராவிட நலத்துறையின் சார்பிலே நடத்தப்பட்டு வருகிற அந்த ட்ரைபல் ரிசர்ச் சென்டர் என்கிற அந்த மையத்தை பார்க்க நேர்ந்தது. அதில் விவரிக்கப்பட்டிருக்கிற அம்சங்களை எல்லாம் இங்கே சொன்னால் நீங்கள் கடிகாரத்தையே பார்ப்பதால் பதட்டம் ஏற்படுகிறது. அவ்வளவு அற்புதமான அந்த தொல்குடிகளின் அறிவு மூலத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு பெண்மணி சொன்னார், ஒரு மரத்தை தொட்டு பார்த்தே இந்த மரத்திலே தேன்கூடு இருக்கிறதா இல்லையா என்பதை என்னுடைய முன்னோர்கள் சொல்லிவிடுவார்கள் என்று சொல்லுகிற அளவிற்கான உன்னதமான இந்த தொல்குடிகளுடைய அறிவு மையத்தை, அறிவு வளத்தை பாதுகாப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். அந்த அடிப்படையில் மையப்படுத்தப்பட்ட பண்பாட்டு நிலையில இருந்து விளிம்பு நிலை மக்களுடைய பண்பாடு குறித்து பேசுவதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஃபோக்லோர் மியூசியம் என்று சொல்லக்கூடிய நாட்டுப்புறவியல் அருங்காட்சியகத்தை ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் உருவாக்குவதற்கு தமிழக அரசு முன்முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நாட்டுப்புற கலைஞர்கள் மெல்ல அழிந்து வருகிறார்கள். அழிவின் விளிம்பில் உள்ள கலை வடிவங்களாக அவை மாறிக்கொண்டிருக்கின்றன என்பதுதான் யதார்த்தம். திராவிட முன்னேற்ற கழக அரசு கட்சியாக செயல்படுகிற போதும் சரி, அரசாக செயல்படுகிற போதும் சரி, உரிய கவனத்தை செலுத்தி இருக்கிறது. சென்னை சங்கமம் போன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தியது நம்முடைய திமுக அரசு. ஆனாலும் கூட இந்த நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வியலை மேம்படுத்துகிற வகையில, நவீனத்துவத்தோடு அவற்றை இணைக்கக்கூடிய வகையில ஒரு கலை ஆய்வு மையங்களை, நவீனத்துவமும் நாட்டுப்புற கலைகளும் இணையக்கூடிய வகையிலான ஆர்ட் லேப் போன்றவற்றை தமிழாராய்ச்சி நிறுவனம் கருதி பார்க்க வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவை முன்னவர் இதை ஏற்றுக்கொள்வார் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய பழைய காலங்களில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர்கள், தமிழ் சிறார்கள் தெருக்களில் பல்வேறு விதமான விளையாட்டுக்களை அவர்கள் விளையாடி வந்தார்கள். அந்த விளையாட்டுக்கெல்லாம் எந்த விதமான மூலதனமும் கிடையாது. வெறும் அன்பும் தோழமையும் இருந்தால் போதும், ஒரு சின்ன ஒரு பரந்த வெளி கிடைத்தால் போதும், அந்த இடத்திலே அவர்கள் விளையாடுவார்கள். ஆனால் இப்பொழுது விளையாட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல்வேறு விதமான உபகரணங்கள் இல்லாமல் விளையாட முடியாது என்கிற அளவிலே விளையாட்டு என்பது ஒரு பணம் சார்ந்ததாக மாறி இருக்கிறது. ஆகவே இந்த தொன்மை விளையாட்டுக்களை எல்லாம் புத்தாக்கம் செய்யக்கூடிய வகையிலே ஃபோக் கேம்ஸ் டெவலப்மெண்ட் சென்டர், நாட்டுப்புற விளையாட்டு மேம்பாட்டு மையம் ஒன்றை நம்முடைய தமிழக அரசு கருதி பார்க்க வேண்டும். அதை சென்னையிலும் மதுரையிலும் முதற்கட்டமாக தொடங்குவதற்கு முன்வர வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நாட்டுப்புற கலை வடிவங்களையும் அவற்றின் நுட்பங்களையும் மின்னணு வடிவத்திலே ஆவணமாக்குவதோடு அவற்றிற்கான காப்புரிமைகளையும் பெறுவதற்கு தமிழ் வளர்ச்சித்துறை ஒரு நிபுணர் கொண்ட குழுவை அமைப்பது சாலச் சிறந்தது. மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நாட்டுப்புறவியல் குறித்து நாம் பேசுகிறோம். ஆனால் நாட்டுப்புறவியல் மற்றும் வட்டார வழக்கியலில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. டிஎன்பிசி போன்ற போட்டித் தேர்வுகளில் பல்வேறு சமூகவியல், வரலாறு, தமிழ் பல்வேறு பாடங்கள் விருப்ப பாடங்களாக இருக்கிறன. ஆனால் நாட்டுப்புறவியலோ வட்டார வழக்கியலோ அவற்றிலே விருப்ப பாடங்களாக இல்லை. ஆகவே வட்டார வழக்கியலையோ நாட்டுப்புறவியலையோ படித்த மாணவர்கள் டிஎன்பிசி போன்ற போட்டித் தேர்வுகளில் பங்கெடுத்துக் கொள்ள முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே டிஎன்பிசி போன்ற அந்த தேர்வு மையங்கள், தேர்வாணையங்களும் கூட நாட்டுப்புறவியலை ஒரு அமைப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நாட்டார் வழக்காட்சியல் துறை என்பதிலே பல்வேறு அரசு சாராத தன்னார்வலர்கள் பணியாற்றி வருகிறார்கள். மொழி என்பது இரண்டு வடிவத்தில் இருக்கிறது. ஒன்று எழுத்து வடிவத்தில் இருப்பது, இன்னொன்று பேச்சு வடிவத்தில் இருக்கிறது. பேச்சு வடிவத்தில் இருக்கிற மொழிதான் உயிர் துடிப்பானது. பேச்சு வடிவத்தில் இருக்கிற மொழி என்பது வட்டார மொழியாக இருக்கிறது. ஆக இந்த வட்டார மொழியில் இருக்கிற வட்டார சொல் அகராதியை உருவாக்குவதற்கு தமிழாய்வு மையங்கள், இந்த துறை கருதி பார்க்க வேண்டும். இதில் நாஞ்சில் பகுதியிலே இருக்கிற வட்டார மொழியை நாஞ்சில் நாடான் தொகுத்திருக்கிறார். கரிசல் பகுதியிலே இருந்த வட்டார மொழியை கவிஞர் கி ராஜநாராயணன் தொகுத்திருக்கிறார்.
இன்னும் ரெண்டு நிமிடம்.
நடுநாட்டு பகுதியிலே இருந்த வட்டார வழக்கை கண்மணி குணசேகரனும், கொங்கு பகுதியிலே இருக்கிற வட்டார வழக்கை பெருமாள் முருகனும் சேகரித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் தனிநபர்களுடைய முயற்சி. அரசு இந்த முயற்சியை அங்கீகரித்து ஊக்குவித்து அரசே, நம்முடைய துறையே இந்த வட்டார சொல்லகராதியை மீட்டெடுப்பதற்கான முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நம்முடைய துறையின் சார்பாக, இந்த துறையின் சார்பாக நடத்தப்படுகிற தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் என்பது மிக முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம். அதன் பொலிவை மீட்டெடுக்க வேண்டியது தமிழக அரசின் கடமை. நான் விரிவாக போக விரும்பவில்லை. அதிலே இருக்கிற அத்தனை பணியிடங்களையும் அரசு நிதி நல்கை பெறுகிற பணியிடங்களாக அறிவித்து பணிவரன்முறை, பணி மேம்பாடு, இடஒதுக்கீடு உள்ளிட்ட அனைவற்றையும் ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு சீராய்வு குழுவை உடனடியாக துறை கருதி பார்க்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
பதிமூணு.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பில் தமிழர் பண்பாட்டு விழாவை ஆண்டுதோறும் தஞ்சையிலே நடத்துவது சாலச் சிறந்தது. தஞ்சையில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு மிக முக்கியமான பகுதி தஞ்சை, மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், சென்னை போன்ற பகுதிகளிலே ஆண்டுதோறும் தமிழர்களின் கலை விழாவை தமிழக அரசு நடத்துவதற்கு முன்வர வேண்டும். நிறைவாக இறுதியாக நான் சொல்ல விரும்புவது, தமிழ் ஆய்வு பரப்பிலே ஒரு மாபெரும் வெளிச்சத்தை, புதிய வெளிச்சத்தை பாய்ச்சியவர் பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர். தமிழை அதன் தொன்மை, இலக்கிய நயம் இவைகளின் சார்ந்துதான் பலரும் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் தமிழை அதன் மெய்யியல் மரபோடு இணைத்து ஆய்வை நடத்தியவர் பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர். ஆகவே அயோத்திதாச பண்டிதருடைய படைப்புகளை நவீன வடிவத்திலே புத்தாக்கம் செய்து அதை மாணவர்களுக்கு அச்சிட்டு தருவது மிக மிக முக்கியமானது. சனாதன பழைய மரபுகளிலே இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு புதிய தமிழ் உலகத்தை பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதருடைய வாசிப்பு நமக்கு தரும் என்று நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையிலே பேராசிரியர் ராஜ்கௌதமன் போன்றவர்களுடைய பெரும் உழைப்பு இன்னும் கண்டுகொள்ளப்படாமலேயே இருக்கிறது. அவர் மறைந்து விட்டார். ஆனால் மறைந்த பிறகும் கூட அவர் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தமிழக அரசு இன்று ஒரு மகத்தான தீர்மானத்தை இந்த அவையிலே கொண்டு வந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். வெளியிலே போய் எழுச்சி தமிழரோடு இது தொடர்பிலே கலந்து கொண்டேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு இதை வரவேற்கிற அந்த பணியை செய்திருக்கிறோம் என்று சொன்னேன். அவர் இன்னொன்றையும் சொன்னார். மாநில உரிமைகள் குறித்து இந்தியாவிலேயே ஒரு சிங்கமென தொடர்ந்து கர்ஜிக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் குரல் அதோடு எப்பொழுதுமே இணைந்து நிற்கிறது. ஆகவே கலைஞரின் பிறந்த நாளை, இந்த மாநில உரிமைகள் தான் இந்தியாவின் பன்மைத்தன்மையின் உயிராதாரம் என்பதை உரத்து முழங்கிய கலைஞரின் பிறந்த நாளை மாநில உரிமைகள் நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அவையிலே முன்வையுங்கள் என எழுச்சி தமிழர் முன்வைத்த கோரிக்கையும் முன்வைத்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.